நான் மதுரை அண்ணா திராவிடம் கோட்டை அதான் கேள்வினா அது எங்களுக்கே தெரியும்ல எங்களுக்கே மன உளைச்சல் தான் ஆனால் மக்கள் இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்களே இப்போ சௌராஷ்டிரா எடுத்துட்டா சியேட்டு இருக்காங்க நார்த் இந்தியன் பிராமின்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்கெல்லாம் வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சில சமூகங்கள் தம இந்தியாவை ஆளக்கூடிய வேறு பிரதமர் மோடிஜி என்று நினைத்து ஓட்டு போட்டாங்க அதே மாதிரி சிறுபான்மையினர் வந்து எங்கள் மீது இன்னும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக எங்களை இன்னும் கொண்டு வரல நாங்கள் எவ்வளோ தூரம் கூவி கூவி அழைக்கிறோம் சொல்கிறோம் நல்லது தான் செய்கிறோம் எனவே அந்த ஓட்டுகள் தான் இந்த மாதிரி வெற்றிக்கு காரணமையே வேறு எந்த காரணமில்லை அதெல்லாம் உறுப்பினர்ட்ட இனி அதை முழுமையாக வாங்கிட்டு எல்லா வார்டுகள்லேயும் உறுப்பினர்கிட்ட கொடுக்கும் அப்படின்னு ஒருத்தர் அவரு கை வழங்க போடல வைக்கல அப்படி இருந்து அவரை சுட்டுக் கொண்டிருக்காங்கன்னா ஒரு மர்மம் இது மாதிரி காவல்துறைக்கு ஒரு கலங்கம் ஏற்பட்டுக்குன்னா அது ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் இந்த முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்சியில தான் கலங்கம் அதே மாதிரி கள்ளச்சாரையை தொடர்ந்து நடவடிக்கை எடுப்போம் எடுப்போம்னு சொன்னார் நடவடிக்கை எடுத்து ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை அதனால தான் கள்ளச்சாரம் இப்பவும் கூட எடுக்கிறாங்க இன்னும் கூட தேனியில் கூட நேற்று கள்ளச்சாரங் காக்கப்பட்டது கலவை பிடிச்சிருக்காங்க ஆக போலீஸ் வந்து சுதந்திரமாக இல்லை அது நான் நேற்று பூரா வெளியே ஒரு இடத்துல இருந்தேன் எங்கள் தலைவரே தொடர தெரியல நான் அதை பார்த்துட்டு நான் உங்களோட கவல் சொல்கிறேன் அதாங்க அது என்னன்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேங்க அதான் நான் பார்த்துட்டு என்னான்றேன் அது என்ன சட்ட ஒழுங்கு தான் ரொம்ப மோசமாகி போச்சே எங்கே பார்த்தாலும் ரெவடிசம் எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி சூடு இது தான் நடக்குது இதை நம்ம பொதுச் செயலாளரையும் வந்து கண்டித்து கூட இது பண்ணியிருக்கேன் நேற்றைய தினம் கூட ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு அதில் கூட சந்தேகத்தை எழுப்புகிறாங்க பொதுவாக காவல்துறை வந்து இன்றைக்கு வந்து சுதந்திரமாக தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியில் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்த மாதிரி காவல்துறைக்கு சுதந்திரமாக செயல்பாடு இல்லை என்பது தான் உடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு என்பது தான் நிதர்சனமான உண்மை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் எங்களால் மட்டும்தான் காமராஜர் ஆட்சி தருவது அன்புமணி சொல்லியிருக்கார் சார் மட்டும்தான் காமராஜர் அன்புமணி காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் சொல்கிறார் அவரால் தான் தருவோம் சொல்கிறார் இதை காரணம் ஈவி கேஸ் இலங்கை இருக்கார் பாருங்க அறுபத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்க கள்ளக்குறிச்சியில் போனாண்டு இருபத்தி மூணு பேர் செங்கல்பட்டில் இறந்துருக்காங்க கள்ளச்சாராயத்தினால் எங்கே பார்த்தாலும் சம் போதை பொருள் நடக்குது எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா செயின் செயின்ஸ்நாப்பு இதெல்லாம் நடக்குது இந்த ஆட்சியே நம்முடைய ஈவி கேஸ் வந்து காமராஜர் ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர் போல் இன்னைக்கு அவர் இருந்தால் என்ன மாதிரி நடவடிக்கை அதே மாதிரி ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கிறார் என்று சத்தியமூர்த்தி பவனில் இருந்தே பாராட்டுறார் இது மாதிரி காங்க காங்கிரஸில் ஒரு மூத்த தலைவர் இந்த மாதிரி பேசுகிறாருன்னா அவர் பேசுகிற கடலி ஒரு அன்புமணி பேசுகிறத பற்றி ஒன்றும் இல்லை அவர் இனிமேல் தானே கொண்டு வரணும் அது வரும்போது பார்த்துக்கலாம் பொதுவாகவே எப்பொழுதுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் தலைவர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார் அதை விரிவுபடுத்தினார் புரட்சி தலைவர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா தலைவருடைய புரட்சி தலைவர் தான் கல்வி எல்லாம் பொற்காலம் அது கல்வித்துறைக்கு ஒரு பொற்காலம் என்றால் அது மிக உயர்கல்விக்கு இனிமே பாலிடெக்னிக்கில் உயர்கல்வி இன்ஜினியரிங் கல்லூரி மருத்துவக் கல்லூரி இதையெல்லாம் கொண்டு வந்த பெருமை தலைவருக்கு தான் சாரும் இனி அதுவரை ம தமிழகத்தில் மிக குறைவான எண்ணிக்கையிலே இன்ஜினியர் கல்லூரி இல்லை சட்டக்கல்லூரிகள் இருந்தது புரட்சித் தலைவர் கொண்டு வந்தது தான் எனவே புரட்சித் தலைவருடைய ஆட்சியை பெருந்தலைவருடைய ஆட்சியை கொண்டு வந்தது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அதுக்கடுத்து புரட்சித்தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி நிலைநாட்டியவர் புரட்சி தலைவர் அம்மா இந்த நாட்டில் விலைவாசி இல்லாத அளவுக்கும் நாட்டுடைய வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் எங்களுடைய அம்மா அவர்கள் அம்மா உணவகம் ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி ரெண்டு ரூபாய்க்கு தயிர் சாதம் மூணு ரூபாய்க்கு தம்பர் சாம்பார் சாதம்னு கொடுத்தாங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க மாணவருக்கு மடுக்கணின்னு கொடுத்தாங்க இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்த இலவச பூவாடை புத்தகம் கொடுத்தாங்க அம்மா அதேமாதிரி சீரடை கொடுத்தாங்க இதுதான் காமராஜர் ஆட்சி அதே மாதிரி அவர் வழியில் எங்களுடைய எடப்பாடியை மிகப்பெரிய அளவுக்கு பதினோரா ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார் அவருடைய மூ நாலு ஆண்டு காலத்தில் பதினேழு மருத்துவக் கல்லூரி வந்துச்சு இருபத்தேழு பொறியியல் கல்லூரி கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரி இப்படி எண்ணற்ற கல்விகளை கொண்டு வந்தோம் ஆக அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் தான் உண்மையான பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை இந்த தமிழகத்தில் நிலைநாட்டியிருக்கு என்பதே இந்த நேரத்தில் தெரிஞ்சு ஒன்னும் குற்றமே ஒண்ணு அந்த எல்லாம் தான் இருந்தாங்க இங்க வந்திருக்க அந்த மாதிரி சம்பவமே இல்லை அவர் என்ன சொன்னாரு கடைசியில பேசும்போது என்ன சொன்னாரு எட்டாயிரம் கோடிக்கு மேல நிதியலை வாங்கி சென்றாரு ஆனா இந்த ஊர்ல ஓட்டு போடல அப்படின்னு சொன்னார் நாங்க நான் காமராஜர் நாங்க தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவா நாங்களும் கூவி கூவி தான்ப்பா அழைச்சோம் வெயில் வேகாத வெயிலில் அந்த சரவணனுக்காக ஓட்டு கேட்டோம் ஓட்டு கேட்டதில் எதுவும் கம்மியாக இருந்துச்சா கழக தொண்டர்கள் பப்புறமாக தான் பணியாற்றினாங்க இதுக்கு மேலே எப்படி க ஒரு த கட்சியில் வேலை பார்க்க முடியும் எதிர்கட்சியில் எல்லாம் வேலை பார்த்தாங்க எல்லாம் நல்லா தான் பார்த்தாங்க குறிப்பிட்ட சமுதாயம் குறிப்பிட்ட சமுதாயங்கள் வந்து என்ன ஆச்சுன்னா இந்தியாவே ஆள ஆளணும் அப்படின்றது மோடிக்கு ஓட்டு போட்டாங்க சில பேர் என்ன செஞ்சாங்க மதசார்பற்ற சிறுபான்மையினர் வந்து என்னாச்சு அவங்க வந்து ராகுல கொண்டு வரணும்னு நினச்சாங்க இதுக்கிடையில் கிடையில் நாங்கள் அடிபட்டுருக்கோம் அவ்வளோதான் இது தமிழ்நாடு முழுவதும் பிரதிபலித்தது மதுரை மாநகராட்சியில் மட்டும் ஓட்டு கம்மி இல்லை எல்லாம் இங்கேயாச்சும் ரெண்டு இது தொகுதியில் நாங்கள் ஓரளவுக்கு ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோம் மற்ற இடங்கள்லாம் இதை காட்டிலும் கம்மியாக இருக்குது அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அதை பற்றி பொதுச் செயலாளர் பேசவே இல்லை எல்லாத்துக்கும் ஆலோசனை சொன்னாரே ஒழிய இது மாதிரி சம்பவம் இந்த பத்திரிகையில் இவ்வளவு ஒரு மறப்பக்கம் போடுற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் நடக்கலை பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய நூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் பெருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு அன்னார் அவர்களுடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் மாண்மீக எதிர்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கி பெருந்தலைவர் அவர்களுக்கு மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து சிறப்பித்திருக்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலர் கழகத்தின் நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்னை எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க தொடர்ந்து நாங்கள் மதுரையில் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக தொடர்ந்து பெருந்தலைவருக்கு மரியாதை செலுத்தி வருகிறோம் அதே நேரத்தில் இந்த பெருந்தலைவருடைய சிலையை இன்றைக்கி திமுக எவ்வளோ பெரிய அளவுக்கு கொண்டாடுறாங்க திமுக ஆட்சி ஐந்து முறை நடந்திருக்கு பெருந்தலைவருடைய சிலையை பராமரிக்கவே இல்லை என்னுடைய முயற்சியில் தான் சீர்மிகு நகர் என்ற திட்டத்தின் அடிப்படை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் அடிப்படையில் ஐம்பது லட்சம் ரூபாயில் புனரமைத்து பெருந்தலைவர் காமராஜருடைய சிலையை அலங்காரம் பண்ணியிருக்கோம் அவருடைய அவருக்கு புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் மதுரையில் இந்த அரும்பணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கு என்பது மற்றற்ற மகிழ்ச்சி அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த பகுதியில் நான்கு மாசு வீதிகளும் உலகத்தரம் வாய்ந்த சாலைகள் நம்ம மகால் புனரமைக்கப்பட்டிருக்கு ரெண்டு கோடி ரூபாயில் பூங்கா இங்கே தூண் மண்டபம் அது மாதிரி புது மண்டபம் அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகிறான் மதுரைக்கு தங்கு இன்று குடிநீர் இத்தனை திட்டமும் மதுரையில் அண்ணா திராவிடம் முன்னேற்ற காட்சியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம் இப்பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்த கடவுள் அவர் எனவே அவருடைய நாளில் அவர் புகழ் சேர்ப்பதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெருமை கொள்கிறது